ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மீஷோலேருந்து கிச்சனுக்கு தேவையான ப்ராடக்ட் எல்லாம் நான் வாங்கியிருந்தேன். அப்போயே நான் என்ன சொல்லியிருந்தேன், நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன் அப்படின்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ரிவ்யூக்கான வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் தான் அன்றைக்கே சொன்னேன்ல, இந்த பொருளெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகாது அப்படின்னு.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ வீடியோ பாரு, தெரியும் பாருங்களேன்.
சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ
நான் எனக்கு என்ன தெரியும், வீடியோக்குள்ளே வந்து பார்த்துட்டு எதெல்லாம் வாங்கலாம் எதெல்லாம் வாங்க வேண்டாங்கிறத
வாங்கி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தூரம் ஓட்டி ஓரம் கட்டி வச்சுட்டு பழையது.
இருங்க, அதை நீங்களே பாருங்க.
சரி பார்க்கலாம், சரி பார்க்கலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீஷோவில் வாங்கின ப்ராடக்ட் இந்த கூடை. இது பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இது வந்து நம்ம வந்து குத்தம் சொல்கிறதுக்கே இல்லை. ஃபஸ்ட்டு நான் வந்து வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு இது ரெண்டாவது தடவையாக வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா பெனிஃபிட்டாக தான் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம பத்துக்கு பத்து கொடுக்கலாம், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓகேங்கிறதெல்லாம் நான் காமிச்சிடுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸு, இதுவும் நல்லா ஒர்த்து தான். ஆனால் இதில் எனக்கு என்ன ஒரு இதுன்னா, ஒருவேளை எங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து அந்த டெம்பரேச்சருக்கான அந்த ஐஸ் கட்டி ஆகிறதுக்கான டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குதா என்னன்னு தெரியல. இங்கே மேலே ஃபுல்லாக ஐஸ் கட்டி ஒட்டிடுது. அதனால் இது எனக்கு எப்படின்னு சொல்ல தெரியல. ஆனால் ஓகே, காயெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஏங்க
காய் நல்லாயிருக்கு, அந்த ஒரு சின்ன ப்ராப்ளம்.
ஐஸ் கட்டி மட்டும் மேலே ஒரு லேயர் ஒட்டிடுது, மற்றபடி ஓகே தான். நம்ம இந்த இது மட்டும் இன்னும் யூஸ் பண்ணல, அதை வந்து நம்ம இன்றைக்கி தான் யூஸ் பண்ண போகிறோம். சோப்பு தயாரிக்க போகிறோம். அடுத்தது அடுத்தது என்ன வாங்கணும் தெரியுங்களா நம்ம மீஷோவில்? இங்கே வாங்க. இது நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நானே கீழே போட்டிருப்பேன். இதில் வந்து உப்பு போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் போட்டு வச்சுருக்கேன். இது பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணால் நம்ம வந்து உப்பு அதிகமாக வரும், இதை ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஆயில் போடுறதுக்குலாம் நல்லா ஒர்த்தாக இருக்குது. என்ன இது பாட்டில் அப்படிங்கிறதுனால டெய்லி யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் பயமாக இருக்குது. எனக்காவது நம்ம தெரியாமல் டொக் அப்படின்னு கீழே போட்டோம்னா உடஞ்சி போயிடும். ஏங்க, ஆனால் இப்போ வரைக்கும் வந்து
நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன்,
இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓகேவா வச்சுருக்கேன்.
என்னைக்கு உடைக்க போகிறேன்னு பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஏன் கம்முட்டுருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆயில் பாட்டில், இதில் பார்த்தீங்கன்னா கோகனட் கோகனட் இதில் பார்த்தீங்கன்னா கோகனட், இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய். நமக்கு எதுக்கு இந்த இங்கிலீஷு? இதில் தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் வச்சுருக்கேன். நம்ம காட்டில் ஆட்டில் எண்ணெய், ஆட்டின எண்ணெய். தமிழும் வர மாட்டேங்குது, எந்த மொழியில் பேச போகிறேன்னு தெரில. மற்றபடி இது ஓகே.
இதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு பொறுப்போடு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாட்டில் எங்கள் வீட்டில் இருக்கிறதுனால பொருளை டப்பு டப்புன்னு வைக்காம எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு தோணுது. அதனால எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பாட்டில் அப்படிங்கிறதுனால இது வந்து பத்துக்கு எட்டு கொடுக்குறேன். மற்றபடி ஓகே. ஏங்க எங்கள் வீட்டுக்காரர் அது எப்போ உடையும், என்னை எப்போ திட்டலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பர். இன்னும் காணோம். ஆ இதுவும் ஓகே, நல்லாயிருக்கு. இது ஏய் இதை நான் யூஸ் பண்ணிட்டேன்.
என்னன்னே தெரியல, நல்லா இருக்குங்கிற.
இதுக்குள்ளே முந்திரி போட்டு திருப்பினோம்னா நல்லா சின்ன சின்ன பொடி பொடியாக வருது. என்ன கொஞ்சம் திருப்புறதுக்கு கொஞ்சம் கை வலிக்குது, மற்றபடி ஓகே. இது யூஸ் பண்ணுறப்ப கம்முன்னு
இதெல்லாம் ஒரு வேலை, இதெல்லாம் ஒரு வேலை உனக்கு. ஆ?
இல்லை, இது யூஸ் பண்ணுறப்ப கம்முன்னு கத்தி எடுத்து முந்திரி நம்மளே தூள் தூளாக வெட்டிடலாம் அப்படின்னு கொஞ்சம் மண்டைக்கு வந்துட்டு போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு ஒரு ஏழு, பத்துக்கு வந்து ஏழு கொடுக்க. ஓகேங்களா?
அம்மா,
அதான் ஓகே தான். என்னம்மா?
உங்களுக்கு வந்து உங்களை நான் கணக்கு போடுறேன். உங்களுக்கு பத்துக்கு வந்து ஒரு முட்டை.
சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மீஷோவில் வாங்கின ப்ராடக்ட் என்னங்க அடுத்தது வாங்குறோம்? எனக்கு மறந்தே போச்சு என்ன வாங்கணுன்னே தெரில.
எங்கேயாவது மூலைகள் தூக்கி போட்டு வச்சுருப்பாரு.
ஆமாம், சரி வாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கே இருக்கு, அங்கே இருக்கு வாங்க.
இந்த இதை
எது இல்லை, அதெல்லாம் அப்புறம் காமிச்சிக்கலாம். அடுத்ததாக நம்ம மீஷோவில் வாங்கினது இந்த பாத்ரூம். ஆ இதுங்க அந்த பாத்ரூம் போயிடலாம், அங்கே தான் இருக்கு. ஒரு தாயாக உன்னை நான் சீராட்டுவேன் எப்பவும். இங்க பாருங்க, இது நம்மளோட ஃபிஷ். இது வந்து பெஸ்ட். ஏங்க இது ஓகே தானே?
ம் இது ஓகே.
எங்கள் வீட்டுக்காரர் வந்து இது ரொம்ப நல்லா இருக்கு.
சோப் வைக்கிறதுக்கு
தண்ணி வந்து நம்ம இந்த டைல்ஸை கழுவுனாலுமே நான் என்ன நினச்சேன், டைல்ஸ் கழுவுனா கழண்டிட்டு வந்துரும்ட்டு. இப்போ வரைக்கும் கழண்டல. இது வந்து ஓகே. அதே மாதிரி குவாலிட்டியும் நல்லா இருக்கு. இதில் என்ன ஒன்றுனா நம்ம சோப்பு வச்சோம்னா தண்ணி அடியில் வரல. ஏங்க
வரும், வராமல் எப்படி இருக்கும்?
வருது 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 வருது, கொஞ்சம் லைட்டாக தான் வருது. அந்த மாதிரி நவுத்து வச்சோம்னா வருது, இந்த இப்படி வச்சோம்னா வருது வருது.
ம் கொஞ்சம் கேப் இருந்தால் வரும்.
மற்றபடி இது வந்து ஓகே, சூப்பர். இது வந்து டென்னுக்கு டென். அடுத்தது என்ன வாங்கினேன் மீஷோல இருந்து?
என்ன வாங்கினேன்னு தெரியலையே.
ஆ க்ளவுஸ் வாங்கினேன். வாங்க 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 வாங்க.
க்ளவுஸா? பாத்ரூம் க்ளவுஸா?
க்ளவுஸ், பாத்ரூம் கழுவுற க்ளவுஸ் நான் நேற்றுக்கு தான் யூஸ் பண்ணேன். எடுத்துட்டு வரேன். இந்த க்ளவுஸ் இது வந்து ஓகே. இதில் எனக்கு என்னன்னா, இது கூட நம்ம கை விட்டோம்னா இந்த தண்ணி இது வழியாக உள்ளே போகுது. ஆனால் நம்ம கையில் வந்து இந்த அழுக்கு கீழே இருக்கிற அழுக்கெல்லாம் தேய்க்காதனால இது வந்து ஓகே. இது வந்து நான் வந்து பத்துக்கு ஒம்பது கொடுக்குறேன், பரவாயில்ல.
ஆனால் ஓட்டை ஆயிருமோ அப்படின்னு கொஞ்சம் பயம் இருக்கு. வேற என்ன வாங்கணும் நான் மீஷோல? ஆ, இந்த டேபிள்
ஆ
இது வந்து பாப்பாங்களுக்கு நல்லா ஹெல்ப்பாகவே இருக்கு. ஏங்க
சூப்பர். இது வரல.
இது வந்து ஓகே. இங்கே பாருங்க, எல்லாம் பாப்பாங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் உள்ள வச்சுருக்காங்க. எல்லா ட்ரேலையும் வச்சுருக்காங்க. ஒரு ட்ரே கூட சும்மா இல்லை, எல்லாத்தையும் ஃபுல் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து சூப்பர். இது வந்து பத்துக்கு பத்து. ஓகேவா?
ம்
இப்போ நம்ம வேற என்ன மீஷோலேருந்து வாங்கணும்? அன்னைக்கு வேற என்ன வாங்கணும்? அவ்வளோதான் இல்லை?
அவ்வளோதானா?
ஆ, பாத்திரம் கழுவுறது இருக்குல்ல, நான் வாங்கினதுலேயே பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து ஐயோ அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் ஆகுற பொருள்லாம் இதுதான். இந்த இந்த இது ஆசையாக வாங்கினேன். நம்ம இது என்ன ஆயிடுச்சுன்னா, இதை ஒவ்வொரு தடவையும் இப்படி அமுத்தி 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 இதில் வரவும் மாட்டேங்குதுங்க. பாருங்க, கொஞ்சம் கூட தான் வருது.
அப்படித்தாங்க இருக்கும்.
எங்கம்மா இது? இதுக்கு என்ன ஆயிடுதுன்னா, அந்த டைம்ல எனக்கு காண்டாகி இதை ஓப்பன் பண்ணி உள்ளே தொட்டுறேன்.
ஆ, தொட்டு தேய்க்கிறதுக்கு பாடுக்கு அதை வச்சுக்கிட்டு மேலே வச்சுட்டு அழுத்து அழுத்து அழுத்திட்டு இருக்கிற நீ. ஆ?
இந்த பொருளை எனக்கு யூஸ் பண்ண தெரியலையா என்னன்னு தெரியல. ஆனால் என்னோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து வேணா ஒரு கழுவுறது நம்ம தொடறதுக்கான பாக்ஸாக வச்சுக்கலாம். மற்றபடி நான் இதுக்கு வந்து ஒரு பத்துக்கு எத்தனை கொடுக்குறதுனே தெரியல. இதுக்கு ஒரு அஞ்சு வேணால் கொடுத்துக்கலாம்.
பத்துக்கு முட்டை கொடுத்துருங்க, முட்டை கொடுத்துருங்க.
ஆ, முட்டை கொடுத்துட்டுமா? பாப்பா சொன்ன மாதிரி அஞ்சு கொடுத்துடலாம், வேணாம். இதை நான் இது இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு சொல்லுங்கள். எனக்கு ஆனால் எனக்கு பிடிக்கல இது. இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, வேஸ்ட்டு. தண்டத்துக்கு வாங்கி வச்சிருக்கேன் நான் அதை. வேற என்ன வாங்கணும்? அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
ஏதாவது மறந்துட்டுமா?
பாத்ரூம் கலர் க்ளவுஸ்
ஏன் சோபி, வேற எதுவும் இல்லைல்ல? அவ்வளோதான்.
இருக்கு.
என்ன இருக்கு? என்ன இருக்கு?
ஐயோ எங்கடா போச்சு? வாங்க வாங்க காமிக்கிறேன்.
என்னமோ பாப்பா காமிக்குது. ஏய் போப்பல, ஏதோ ஒன்று சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காது. நான் ஒரு தூரம் தானே மடிச்சு வச்சிருக்க துணி கழிச்சிட்டு இருப்பேன். அவ்வளோதான்.
பாய்.
மற்றபடி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் வாங்கின ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் மீஷோவில் வாங்கினதுலேயே எனக்கு பிடிக்காதது அந்த பாத்திரம் கழுவுறது மட்டும்தான். ஏன்னா அதை நான் யூஸ் பண்ணவே இல்லை. அதை வாங்கினதுலேருந்து அதுக்குள்ளே லிக்விட் ஊற்றி வச்சு அதை வேற ஒரு டப்பாவுக்கு மாற்றி அதில் தான் நான் வந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன். நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். நீங்கள் வந்து பெஸ்ட்டு அப்படின்னா இருங்க, நாங்கள் ஃப்ரண்ட்டு கேமரா போட்டுறோம்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து என்னெல்லாம் வாங்கினேன், அதில் என்னெல்லாம் நொட்டங்கிறத நான் சொல்லிட்டேன். எனக்கு பிடிக்காதது பார்த்திங்கன்னா அந்த பாத்திரம் கழுவுறது மட்டும்தான் எனக்கு பிடிக்கல. மற்றபடி எல்லாமே எனக்கு ஓகே.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாங்க வாங்கின அந்த ட்ரே அது வந்து ஒர்த்து, அது ஒன்று.
உனக்கு? ம்
அப்புறம் நீ பாத்திரம் கழுவுறதுக்கு வச்சுருக்கல அது ஒன்று.
ம்
அது ரெண்டு மட்டும்தான் இப்படி வாங்க வாங்கினதுல கூட அது ரெண்டு மட்டும் தான் ஒர்த்து.
மாத்திரங்கள் கூடையா? ஆ ஆ
மீதி எல்லாம் வேஸ்ட்டு தான்.
ஏன்?
அந்த பாத்திரம் கழுவுறது அந்த இது அது அந்த அந்த நார் வச்சிருந்தியே அதுவும் ஒன்றும் பிரயோஜனமே இல்லை.
ம்
அந்த கண்ணாடியில் வாங்கி வச்சுருக்கிறது அது எத்தனை நாளைக்கு தாங்குன்னு தெரியாது.
ஐயோ அதை நான் இப்போ ஒரு மாதம் பக்கம் வச்சுருக்கல.
எங்கே ஒரு மாதம்?
ஆ
அதெல்லாம் கேரண்டி கிடையாது. இன்றைக்கோ நாளைக்கோ தான்.
இன்னைக்கு என்னங்க வயசானவங்க இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இன்னைக்கு என்ன?
நம்ம எமர்ஜென்சியில் எமர்ஜென்சியில் இருக்கிற மாதிரி எப்போ வேணால் போவோம் அந்த மாதிரி.
ஆ
அதெல்லாம் யூஸ் இல்லை.
ஆ அப்புறம் இந்த சோப் பண்ணுறது?
சோப் பண்ணுறது அது நீ கேக்கு பண்ண, அப்புறம் துணி தைச்ச, கம்ப்யூட்டர் கிளாஸ் போனேன், எல்லாம் போனேன். இப்போ கடைசியாக சோப்பு செய்கிறேன்னு வந்துட்டேன்.
ஆ
ஆ, ஒரு ரெண்டு சோப்பு செய்வியா?
இல்லை, நம்ம இனிமேல் கடையில் நம்ம சோப்பு வாங்க மாட்டோம்,
இந்த ஓவன் வாங்குறப்ப இதே டைலாக் தான் அடித்தேன்.
கேக் வாங்க மாட்டோம்.
ஆ, வாங்கி ஒரு மாதம் யூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் ரெண்டு வருஷமாக சும்மா தான் இருக்குது.
சரி விடு, அது எல்லாரும் அப்படிதான்.
அந்த மாதிரி இப்போ அடுத்து சோப்பு செய்ய சரி தான் நம்மளுக்காக செய்வியா என்னன்னு தெரில.
நமக்கு தான் செய்ய போகிறோம், வேறெல்லாம் யாருக்குமே
கேக்கு இது இப்படி தான் சொன்னேன், நம்ம பர்த்டேக்கு நம்மளே வெட்டிக்கலாம், நியூ இயர்க்கு வெட்டிக்கலான்னா நியூ இயருக்கு வெட்டிக்கலான்னேன்.
இன்னும் நம்ம பர்த்டே வரல, இப்போ தான் வருஷம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ம்
நியூ இயருக்கு கேக்கும் வெட்டல, ஒன்றும் வெட்டல. நீ செஞ்சு வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ வெட்டிருக்கலாம்.
அதே மாதிரி இந்த ஃபிஷ்ஷு, அந்த ஃபிஷ்ஷு
ஆ, அது பரவாயில்ல. சோப்பு வைக்கிறதுக்கு ஆ அது பரவாயில்ல.
சோப்பு டப்பா, சோப்பு டப்பா சூப்பர். அது வந்து நானே வந்து அதை நான் நம்பி, அது மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை.
ம்.
ஒரு தடவை குளித்தோம்னா அந்த ஈரம் பட்டு கழுவிட்டு விழுந்துரும் அப்படின்னு நினச்சேன்.
ம். ம்.
ஓகே, அது வந்து பரவாயில்ல, அது ஒரு செம்ம ஒர்த்து.
ம்.
பாப்பாங்களோட டேபிளும் ஒர்த்து.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் கழுவி கமுத்துவோம் இல்லைங்களா அந்த கூடை, அதுவும் பார்த்திங்கன்னா ஒர்த்து.
ம்.
அப்புறம் நம்ம சோப்பு பண்ணுறது பார்த்திங்கன்னா அது வந்து சிலிக்கான் தான், அது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அது வந்து ஒர்த்து தான், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சோப் பேஸ் நம்ம ரெடி பண்ணி நான் சோப்பு பேஸ் எல்லாம் வாங்கி வச்சிட்டேன்.
ஒர்த்து தான், நமக்கு யூஸ் ஆகுமா என்னன்னு தெரியலையே. எத்தனை நாளைக்கு யூஸ் பண்ண போகிறோம் தெரியல. ம்.
நான் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் ஒரு சோப்போட ரெசிபி நான் உங்களுக்கு போடுறேன்.
ம்.
ரெசிபி ஆமாம் நான் போடுறேன். நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு என் முகத்துக்கு செட் ஆனதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு போடணும்.
இந்த எண்ணெய் என்னாச்சு? அது மாதிரி நீ என்ன இது பண்ணவே இல்லை.
பீட்ரூட் என்ன சி ரேபிட் என்ன ஆ அது ஓகே, பாப்பாங்களை தேய்ச்சிட்டு தான் இருக்கேன்.
ரேபிட் எண்ணெய். ஆ,
நம்ம ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் ரிவ்யூ கொடுப்பேன்.
நான் கூட தேய்ச்சா பரவாயில்லையாட்டிருக்கு.
உனக்கு எதுக்கு?
கொஞ்சம் முடி வளரும்ல.
உனக்கு முடி வளர்ந்து என்ன பண்ணுது? சரி, நான் வாங்கினதுலேயே ஒர்த்து வே ரொம்ப வேஸ்ட் அப்படின்னா பாத்திரம் கழுவுற
ட்ரெஸ்ஸு.
அந்த ஒரு பாக்ஸ் மட்டும்தான். அது வந்து வேஸ்ட்டு. அதை நான் ஏன்டா வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு நூற்றி இருபத்தி மூணு ரூபா நான் வேஸ்ட்டு பண்ணிட்டேன். மற்றபடி கண்ணாடி பாட்டில் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் பொறுப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது, பத்திரமா ஒரு பொருளை வைக்கணும் அப்படின்ட்டு. அதனால் அது வந்து எனக்கு ஓகே. எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்கல. அவர் வந்து எப்படா உடையும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு, நான் உடைக்கக்கூடாதுன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இவர் எப்படா உடைக்கும்னு பார்த்துட்டு இருக்காரு.
இல்லை, அது இன்றைக்கி நாளைக்காங்கிற மாதிரி தான் இருக்குது.
இன்னைக்கு ஓகே. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுத்துட்டேன். நான் வாங்கின பொருளில் உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா நான் அதோட நம்பர்லாம் கொடுக்குறேன். எந்தெந்த ப்ராடக்ட்னு சொல்லிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட்லாம் உங்களுக்கு அனுப்புகிறேன். அந்த நம்பரை வந்து நீங்கள் மீஷோவில் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட அந்த ப்ராடக்ட் வந்து வந்துடும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவாங்க?
ம்.
சொல்லக்கூடாதா?
ஓகே ஓகே தான்.
ஆ நிறைய மீசோ மீசோன்னு சொல்கிறதுனால மீசோ விளம்பரம்னு நினச்சிருவாங்க.
மீஷோ விளம்பரம்லாம் இல்லை, இது வந்து நான் மீஷோவில் இப்போ நிறைய பேர் ப்ராடக்ட் வாங்குறாங்கங்க.
வாங்கிட்டு தான் இருக்காங்க. இல்லை நம்ம ஒரு வீடியோ எடுக்கிறோம், நம்ம நூறு தடவை மீசோ மீசோன்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம்.
நம்ம என் வாய் எப்படி அப்படி தான் நான் சொல்லுவேன். மற்றபடி இது வந்து என் சொந்த காசில் காசு போட்டு வாங்கினது.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒர்த்தா ஒர்த் இல்லையாங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன் ரித்திகா
ம்
என்ன பண்ணிகிட்டு இருக்க? எங்கள் ரித்திகா பாருங்க. என்ன ரித்திகா பண்ணுற?
டாடி,
சோபி, நம்ம வாங்கினதுல அந்த இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கு?
எனக்கு என் ட்ரே பிடிச்சிருக்கு.
ம்
அப்புறமேட்டுக்கு வந்து சோப் டப்பா, அப்புறமேட்டுக்கு அந்த சோப்பு.
ஆ ரித்திகா உனக்கு?
அது அந்த இழுக்கிற மாதிரி இருக்குல்ல அது,
ஆ ட்ரே.
ட்ரே. அதுக்கப்புறமா
இங்கே பார்த்து சொல்லு.
அந்த சோப்பு டப்பா, அதுக்கப்புறமா அந்த முந்திரி கொட்டை பண்ணுறதுல எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
அதுக்கப்புறம் என்ன? ஆ ஆ
முந்திரி கொட்டை போட்டுருக்கோம்.
அப்புறம்
ஏன்
வேற என்ன?
எனக்கு
அவ்வளோதானா?
இங்கே இங்கே பார்த்து சொல்லுமா,
ஒரே ஒரு நிமிஷம்,
இங்கே பார்த்து சொல்லு.
இங்கே பார்த்து சொல்லு.
வேற என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தேன்.
இங்கே திரும்ப.
ஆ, அந்த எண்ணெய் பாட்டில்
என்ன பாட்டில் பிடிச்சிருக்கா? சரி ஓகே,
ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு.
ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கான். சரி பாப்பாங்களா ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே தானே? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயத்த உங்களோட வந்து ஷேர் பண்ணணும். நிறைய பார்த்தீங்கன்னா துர்காங்கிற பேரில் என்னோட இந்த முகத்தை வச்சு ஃபேக் ஐடி நிறையா இருக்குது. இன்ஸ்டா, யூடியூப்பு, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் இருக்குது. அது எல்லாமே என்னோடதுன்னு நினைக்காதீங்க தயவு செஞ்சு. அந்த ஃபேக் ஐடியை வச்சு நிறைய பேர் நிறைய பேருக்கு போய் கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளோட ஐடி பார்த்தீங்கன்னா வெறும் Durga Gandhi.
யூடியூப்ல.
யூடியூப்பில் யூடியூப்பில் Durga Gandhi, இன்ஸ்டாகிராமில் துர்கா ராஜீவ் நயன், ஃபேஸ்புக்கில் துர்கா ஆர். இது மூணு மட்டும்தான் என்னோடது. ம் எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று தான் நான் வச்சுருக்கேன்.
ம்.
எல்லாத்துலேயும் ரெண்டு மூணுலாம் இல்லை. நமக்கு வந்து வேறு எங்கே கிளைகள் கிடையாது. யூடியூப்பில் ஒரே ஒரு மரம் தான், இன்ஸ்டாகிராம்லேயும் ஒரு மரம் தான், ஃபேஸ்புக்லேயும் ஒரே ஒரு மரம் தான் நட்டு வச்சுருக்கேன். இன்னும் எங்கேயும் கிளைலாம் போடலை. அந்த மாதிரி கிளைகள் போனால் உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் சொல்லுவேன். பாப்பாங்க நேமில் ஒரு யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இன்னும் நான் உங்கள்கிட்ட சொல்லலை. கொஞ்சம் வீடியோலாம் ரெடி பண்ணிவிட்டு பாப்பாங்களோட ஐடியில் போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். மற்றபடி என்னோடய ஃபோட்டோ வச்சு நான் பண்ணுற மாதிரி கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா இல்லவே இல்லை. Durga Gandhi அப்படிங்கிற ஐடியிலேருந்து கமெண்ட் வந்தால் அது நூறுக்கு நூறு பர்சன்டேஜ் நான் பண்ணது தான்.
ம்.
அதுவும் நான் நம்ம நானுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒருவேளை அது கூட ஃபோட்டோ மாற்றி பேர் கூட Durga Gandhiன்னு வைக்கலாம். உங்களுக்கே தெரியும். நம்மளது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூணு லட்சத்தி எண்பதாயிரமா எண்பதாயிரம் பேர் பக்கம் இருக்காங்க. அந்த அந்த ஃபோட்டோவை போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருந்தால்.
அறுபது சரி, அதில் ப்ளூடிக் ப்ளூடிக் இருக்கா இல்லையா?
முதல்ல அந்த டிக்கு இப்போ அது இருக்குது, அதை நான் ரெடி பண்ணணும். அந்த மாதிரி இருக்கிறது மட்டும்தான் நம்மளோடது.
ப்ளூடிக்
மற்ற எந்த ஃபேக் ஐடி நம்மளோடது இல்லை. திட்டுறதா நிறைய பேர் ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்கீங்க, வேறு ஐடியிலேருந்து எங்களை திட்டுறீங்கன்ட்டு. நான் திட்டலைங்க. எனக்கு வர கமாண்டுக்கே உங்களுக்கே தெரியும். உங்களுக்கே நான் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறேன். இதில் வேறு யாருக்கோ போய் நான் போய் ரிப்ளை பண்ணுவேனா? அதனால் அது நான் இல்லைங்க, நான் அவன் இல்லை. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப்.
பண்ணுங்க. பாய்.